கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அற்புதமான படிப்பினைக்குரிய ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா செய்யுங்கள். என்ன காரணம்? நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் நூறு முறை தௌபா செய்கிறேன், எனவே நீங்களும் தௌபா செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக ஒரு ஹதீஸை சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டுவார்கள். முன்பின் பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்ட, பாவங்களின் பக்கம் நெருங்காமல் இருக்கக்கூடிய, உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஈமானை மக்களுக்கு போதிக்கக்கூடிய அந்தஸ்து இருக்கக்கூடிய நிலையிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு நூறு முறை தௌபா செய்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய நிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இங்கே நாம் ஒப்பிட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மண்ணில் விரும்பக்கூடிய கரங்களில் ஒன்று என்று சொன்னால் அது தௌபாவுக்காக வேண்டி உயரக்கூடிய ஒரு அடியானினுடைய கரமாகத்தான் இருக்கும். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று கரத்தை உயர்த்துகிற பொழுது அதை வெறும் கரமாக திரும்ப அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் நேசிக்கக்கூடிய மக்கள் யார் என்று சொன்னால் எல்லா நேரத்திலேயும் மிகச் சரியாக பாவத்தின் பக்கம் அறவே ஒதுங்கா ஒதுங்காமல் பாவமே செய்து விடாமல் பரிபூர்ணமாக பரிசுத்தமாக வாழக்கூடிய மக்கள் அல்ல. மாறாக அவர்கள் பாவம் செய்வார்கள், அல்லாஹ்வின் பக்கம் மீண்டும் தௌபா செய்வார்கள், மீண்டும் பாவத்தின் பக்கம் சென்றால் மீண்டும் தௌபாவின் பக்கம் வருவார்கள். இப்படி அல்லாஹ்வை அல்லாஹ் தௌபா செய்யக்கூடிய மக்களை அதிகம் நேசிக்கிறான் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு போதித்து தருகிறது. ஒருவேளை ஒட்டுமொத்த சமுதாயமும் உலகமே சேர்ந்து பாவத்தின் பக்கம் மீளாமல் பரிபூர்ணமான வாழ்க்கை வாழ ஆரம்பித்தால் என்ன ஆகும் என்கிற பொழுது அதுவும் ஒரு ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக அந்த கௌமை அழித்து விடுவான். மீண்டும் ஒரு கூட்டம் வரும். அவர்கள் எப்படி இருப்பார்கள்னு சொல்லி சொன்னால் அவர்கள் பாவம் செய்வார்கள், அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்வார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தை அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். இது இந்த செய்தி, இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிற செய்தி என்னன்னா, நாம் அதிகம் தௌபா செய்ய வேண்டும். பாவ மன்னிப்பை ஒரு அடியான் எல்லா நேரத்திலேயும் தன்னுடைய கரத்தில் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் மேலே சொன்ன ஹதீசுகள் எல்லாம் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. ஒரு அடியான் அவனுடைய பாவத்திலிருந்து மீள வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால் மக்கள் என்ன நினைத்திருக்கிறார்கள்? உண்மையில் தௌபா என்றால் என்ன என்று பார்க்கிற பொழுது மக்கள் என்ன நினைத்திருக்கிறாங்கன்னா, நம்முடைய மனதில் நாம் உறுதி கொள்வதுதான் தௌபான்னு நினைச்சிருக்கிறான். ஒருவர் தொழுகாமல் இருக்கிறார், தொழு மீண்டும் தொழுக வேண்டும் என்று நினைக்கிற பொழுது இது நாள் வரை செய்த பாவத்திற்கு அவர் எதை தௌபான்னு நினைக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், இனிமேல் நான் நிச்சயம் தொழுவேன், இதுவரைக்கும் நான் தொழுகாம இருந்துட்டேன், இனிமேல் சரியாக இருப்பேன் என்று நினைப்பதை தௌபான்னு நினைச்சிருக்கிறான். ஆனால் தௌபா அசல் தௌபா என்றால் அதற்கு இமாம்கள் ஐந்து விதமான நிபந்தனைகளை சொல்லித் தருகிறார்கள். ஒருவர் பாவம் செய்து கொண்டிருக்கிறார், மது அருந்துகிறார், விபச்சாரம் செய்கிறார், கோல் சொல்லுகிறார், புறம் பேசுகிறார், வட்டி வாங்குகிறார், இது மாதிரி மார்க்கத்தினால் தடுக்கப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார், நாம் சரியாக இருக்க வேண்டும், தௌபா செய்யணும்னு நினைக்கிறார்னா அவரிடத்தில் ஐந்து விதமான நிபந்தனைகளை இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். முதல்ல என்ன செய்யணும்னா பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், அந்த தௌபா இஹ்லாஸாக இருக்க வேண்டும்னு சொல்றாங்க. அதாவது தௌபாவிற்கான மஜ்லிசுகளில் கலந்து கொண்டு கண்ணீர் சிந்திவிட்டு அல்லாஹ் அவர் பிறர் கேட்கக்கூடிய துவாவிற்கு ஆமீன் சொல்லிவிட்டு செல்வது அல்ல தௌபா என்பது. இஹ்லாஸாக அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னுடைய பாவத்தை நினைத்து ஒருவர் அந்த பாவத்தை சொல்லி சொல்லி அல்லாஹ்விடத்தில் செய்வதுதான் உண்மையான தௌபா. நான் இது மாதிரியான பாவத்தை செய்து விட்டேன் என்று தன்னுடைய பாவத்தை அல்லாஹுடைய மஜ்லிஸில் வெளிப்படுத்தி அதை எடுத்து சொல்லி, நான் இந்த பாவத்தை செய்திருக்கிறேன், இனிமேல் செய்ய மாட்டேன் என்று பாவத்தை சொல்லி கை செய்தப்பட்டு கேட்பதுதான் தௌபா. அது இஹ்லாஸாக இருக்கணும், அல்லாஹுக்காக இருக்கணும், வெறுமனே சரத்துக்காக இருக்கக்கூடாது. ஏதாச்சும் ஒரு இருபத்தி ஏழுனுடைய நாட்களிலேயோ பராத்தினுடைய மேராஜனுடைய இரவுகளில் பள்ளிவாசல்களில் செய்யப்படக்கூடிய திக்ரிலையும் தௌபா மஜ்லிஸிலையும் கலந்து கொள்வது அல்ல உண்மையான தௌபா என்பது. ஒரு அடியான் பரிசுத்தமாக பரிபூர்ணமாக அல்லாஹிற்காக முதல்ல தௌபா செய்யும். இரண்டாவது தௌபாவிற்கான நிபந்தனைகளை பற்றி இமாம்கள் சொல்லுகிற பொழுது, ஒரு மனிதன் பாவத்தை செய்யக்கூடிய நிலையில் செய்வது அல்ல தௌபா. உதாரணமா ஒருவர் புறம் பேசுகிறார் அல்லது வட்டி வட்டிக்கு வாங்குகிறார், விபச்சாரம் செய்கிறார்னா ஒரு பக்கம் பாவம் நடந்து கொண்டிருக்கும், ஒரு பக்கம் தௌபா போய்கிட்டு இருக்கும். அதுவல்ல தௌபாவினுடைய அசல் என்பது. முதல்ல அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வதற்கு முன்னால் அந்த பாவத்தை அவர் அறவே விட்டிருக்க வேண்டும். பாவத்தை விட்டு விட்டு தான் இஹ்லாஸாக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டுமே தவிர, பள்ளிவாசலுக்குள்ள வந்தா தௌபா செய்ய வேண்டியது, வெளியே சென்று விட்டால் மீண்டும் அதே பாவத்தை தொடர்ந்து கொள்ள வேண்டியது. பள்ளிவாசலில் அல்லாஹுவுக்கு நல்லவனாகவும் பூமியில் மக்களுக்கு மத்தியில் மக்களுக்கு கெட்டவர்களாகவும் வாழுதல் என்பது மார்க்கத்தினுடைய நோக்கம் அல்ல. முதல்ல பாவத்தை அறவே விட்டு விட்டு தான் நிறுத்திவிட்டு தான் அல்லாஹுடைய சன்னிதானத்திற்கு தௌபாவுக்காக வர வேண்டும். இது இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவது இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள், ஒரு மனிதன் தௌபா செய்ய நாடுகிற பொழுது அஹ் முதல்ல இஹ்லாசா தௌபா செய்யணும், இரண்டாவது பாவத்தை விட்டு விட்டு வந்து தௌபா செய்யணும், மூன்றாவது ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன உறுதின்னு சொன்னா, இதற்கு மேல் நான் அந்த பாவத்தின் பக்கம் அறவே நெருங்க மாட்டேன் என்பதை அவனுடைய மனதால் அவன் உறுதி கொள்ள வேண்டும். ஏற்கனவே சொன்னதை போல நீங்கள் செய்வது எந்த பாவமாக இருந்தாலும் இதற்கு மேல் நான் அதன் பக்கம் நெருங்க மாட்டேன், இனிமேல் நான் புறம் பேச மாட்டேன், பொய் பேச மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன், அல்லாஹினால் தடுக்கப்பட்ட காரியங்களை நான் செய்ய மாட்டேன் என்று உளமாற உறுதியாக எப்படி ஈமான் கொள்ளுகிறானோ அதே போல உளமாற உறுதியாக அந்த பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டேன் என்று அவன் உறுதியேற்க வேண்டும். இது அதற்கு அடுத்த நிபந்தனை. கடைசியாக ஒரு நிபந்தனையை சொல்லித் தருகிறார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், மூன்றாவது நிபந்தனை தான் பாவத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது, பா இனிமேல் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. அதற்கு அடுத்து சொல்றாங்க கை சேதப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்நதாமத்தோ கை சேதப்படுதல் என்பது ஹுவ தௌபா, அது ஒரு தௌபான்னு சொல்றாங்க. ஏற்கனவே நாம் சொன்னோம், இஹ்லாஸாக செய்யணும், பாவத்தை விட்டுவிட்டு தௌபா செய்யணும், இதற்கு மேல் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதியேற்க வேண்டும். நான்காவது, அவர் கை சேதப்பட வேண்டும். இந்த மாதிரி நாம் செய்துவிட்டோம், நாம் செய்தது பெரும் பாவம், இதற்கு மேல் இப்படி செய்யக்கூடாது, நம்மால் இத்தனை மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இத்தனை பேருக்கு நாம் ஒரு பெரும் பாவத்தை நாம் செய்துவிட்டோம் என்று முதல்ல அந்த பாவத்தை நினைத்து அவர் கை சேதப்பட வேண்டும். இது நான்காவது நிபந்தனை. இறுதியாக ஒரு நிபந்தனையை சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை வைத்திருந்தால் அதை துன்யாவிலேயே சரி செய்து விட வேண்டும். இதுதான் பா பாவ மன்னிப்பினுடைய உச்சபட்சமாக இமாம்கள் சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, சக்ராத்தினுடைய கடைசி காலகட்டம், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில மிம்பர் படியில் தன்னுடைய ஆஹ் கடைசி காலகட்டத்தில் வந்து மிம்பர் படியில் அமர்ந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, உங்களில் யாராவது அடியார்களுடைய விஷயத்தில் குறைபாடுகளை செய்திருந்தால் வைத்திருந்தால் அதை துன்யாவில் நீங்கள் சரி செய்து முடித்து விடுங்கள். காரணம், தீனாரும் திர்ஹமும், அதாவது நமக்கு விளங்குற மாதிரி சொன்னோம்னா காசு பணங்கள் எல்லாம் இந்த துன்யாவில் மட்டும்தான் செல்லுபடியாகும். நாளை மறுமையிலே அமல்கள் மட்டும்தான், நன்மையும் தீமையும் மட்டும்தான் பேசுமே தவிர காசு பணம் மறுமையில வந்து உங்களுக்கு பேசாது. எனவே நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்பதாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய காரியங்களை சரி செய்யணும்னா அதை துன்யாவிலேயே செய்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய மேலாடையை விலக்கி தன்னுடைய முதுகை காட்டினார்கள். உங்களில் யாராவது என்னிடத்தில் பழி தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் இதோ என்னை அடித்துக் கொள்ளுங்கள், நான் யாருக்காவது ஏதாவது நோவினை செய்திருந்தால் என்னை பழி வாங்கிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முதுகை காட்டி சொன்னார்கள் என்று ஹதீசுகளில் செய்திகள் பதிவு செய்யப்படுகிறது. எனவே அல்லாஹ் விரும்பக்கூடிய மக்களாக இந்த துன்யாவில் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் பாவ மன்னிப்பை அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும். அந்த பாவ மன்னிப்பு என்பது வெறுமனே நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தையாக இல்லாமல் இஹ்லாஸாக அல்லாஹ்விற்காக வேண்டி செய்ய வேண்டும். அந்த பாவத்தை வெறுக்க வேண்டும், பாவத்தை விட்டுவிட வேண்டும், மீண்டும் செய்ய மாட்டேன் என்கிற உறுதி இருக்க வேண்டும். துன்யாவில் வாழுகிற காலகட்டத்தில் மக்களுக்கு ஏதாவது நோவினை செய்திருந்தால் அதை மன்னிப்பு கேட்பதன் மூலம் வேறு ஏதாவது ஒரு வழியின் மூலம் அதை நாம் துன்யாவிலேயே சரி செய்து விட வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பாவமற்ற பரிசுத்தமான நல்லடியார்களாக இறைவனை சந்திக்கக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.